அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, palani முருகனை இந்த கோலத்தில் தரிசித்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த மாதிரி கோலத்தில் தரிசிக்கவே கூடாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குங்க. அதாவது palani முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசிக்கலாமா தரிசிக்க கூடாதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்குது. அதற்கான ஒரு வீடியோ தான் இது. அதாவது palani murugan கோபத்தில் ஆண்டியாக போய் நின்ற இடம்தான் இந்த பழனிமலை. அது அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான இந்த பழனிக்கு ஆயிரம் சிறப்புகள் இருக்குது. அதில் ஒன்று இந்த ஆண்டி கோலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஆண்டி கோலத்தில் தரிசித்தால் நாமும் ஆண்டி ஆகிவிடுவோம் அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கருத்து. அது உண்மையா பொய்யா, அப்படி தரிசித்தா என்ன நடக்கும், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்களாக உங்களுக்கு வேறு என்ன கருத்துக்கள் தெரியும், எந்த கோவில் பற்றி தெரியும், அதே போல் பழனி பற்றி மேலும் உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எப்படிப்பட்ட தகவலை தெரிஞ்சது கொடுத்தது அப்படிங்கிற கமெண்ட்டையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக தீர்த்து கொள்ளணும், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டத்திலிருந்து நான் விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பழனி முருகனுடைய ஆண்டி கோலத்தை பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. அதாவது palani murugan ஆண்டி கோலத்தில் தரிசிக்க சில பேர் தயக்கம் காட்டுவதை நம்ம கவனிச்சிருப்போம். பழனி முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்கவே பக்தர்கள் பெரும்பாலும் விரும்புகிறாங்க. ஆண்டி கோலத்தில் பழனி முருகனை தரிசித்தோம் அப்படின்னா நாமும் ஆண்டி ஆகிவிடுவோம் அப்படிங்கிறது ஒரு மூட நம்பிக்கையாகவே பக்தர்களிடம் இருந்து வருது. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முக்கியமான ஒன்றுதான் இந்த பழனிமலை. பழனியில இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் ஆண்டி கோலமானது அனைத்தையும் துறந்து ஞானத்தை விரும்பக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். முருகர் அலங்காரம் எதுவுமே இல்லாம ஆண்டி கோலத்துல இருப்பாரு. பொதுவாகவே ஆண்டி அலங்காரத்துல இந்த தண்டாயுதபாணி சிலை வெறும் நவபாசானத்தால ஆனது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியுங்க. அதாவது வேறு எங்கும் இல்லாத ஒரு மிக பெரும் சிறப்பு இந்த நவபாஷான சிலை. நவபாஷான சிலை அப்படிங்கிறது கூட நம்ம எங்கேயாவது அரிதாக பார்க்க முடியும். ஆனால் போகரால் செய்யப்பட்டது அப்படிங்கும்போது இது மிக பெரும் ஒரு சிறப்பு வாய்ந்தது. என்றைக்குமே ஆச்சரியப்பட்டு நாம் பார்க்கக்கூடிய ஒரு சிலை அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமான ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு மெய்ஞானம் உருவாகும். ஆண்டி அலங்காரத்துல வெறும் கோவணத்தை சூடியிருப்பாரு தண்டாயுதபாணி.
ஆகையால ஆண்டி கோலத்தில் இருக்கும் நவபாஷான முருகனை தரிசிக்க வர்றவங்களுக்கு நவபாஷாணத்தின் முழுமையான அந்த நேர்மறையான, அதாவது பாசிட்டிவ் கதிர்வீச்சு கிடைக்குமா. பொதுவாக நம்ம கருவறையில் இருக்கக்கூடிய அந்த கடவுளினுடைய அந்த பாசிட்டிவான எனர்ஜி மக்களுக்கு படும்போது கண்டிப்பாக அது நல்லது ஒரு இருக்கும், நல்லது அப்படின்னு சொல்லலாம். அப்படி அலங்காரங்களை காட்டிலும் இந்த ஆண்டி கோலத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக முழுமையான அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குமா. திங்கட்கிழமை காலையிலேயே மலை ஏறி முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் தரிசித்தா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி படிப்படியான மாற்றங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையில ஏற்படக்கூடிய போட்டி, பொறாமை, கஷ்டம், தடை போன்றவையெல்லாம் நீங்க ஆண்டி கோலத்தில் இருக்கக்கூடிய பழனி முருகனை தரிசனம் செய்தா பல நன்மைகள் உண்டாகும் என்று சொல்லப்படுதுங்க. மேலும் ஜாதகத்துல பாதிப்பு தரக்கூடிய நிலையில எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களால ஏற்படக்கூடிய பாதிப்பும் தாக்கமும் குறைய வேண்டும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பழனி முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசித்துவாங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முருகப்பெருமானை நாம் ராஜா அலங்காரத்தில் பார்க்கும்போதும் நமக்கு சிறி சிறப்பான செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்வதை போலவே பழனி முருகனை நாம் இந்த ஆண்டி கோலத்திலும் தரிசிக்கலாம். அப்படி தரிசிக்கும் போதும் மிக பெரும் நன்மைகள் இருக்கு. நான் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு வீடு கட்டணும், நான் ஒரு முன்னேற்றம் அடையணும் வாழ்க்கையில் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த முருகப்பெருமானை போய் தரிசித்து வாங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் சமீபத்தில் பழனி கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் பழனி கோவிலில் எந்த நேரத்தில் என்ன அலங்காரத்தில் இருப்பார், பழனி போவதுக்கு முன்பு நம்ம அவசியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை மீது அமைந்திருக்கக்கூடிய இந்த பழனி முருகன் கோவிலில் தினமும் ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டு இரவு பத்து மணி வரை திறந்திருக்குங்க. காலை முதல் இரவு வரை தினமும் ஆறு முறை அபிஷேகம் நடத்தப்பட்டு ஆறு முறை அலங்காரங்கள் மாற்றப்படும். ஒரு அபிஷேகம் அலங்காரம் முடிந்து அடுத்த அபிஷேகம் நடைபெறும் வரை முருகப்பெருமானின் திருமேனியில அந்த மாலைகள் அணிவித்து பூஜைகள் செய்வது எதுவுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த மலை மீது அமைந்திருக்கக்கூடிய பழனி முருகன் கோவிலில் நம்மளுடைய காலடி எடுத்து வைத்தாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய நே க கஷ்டம், கெட்டது, தோஷம் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக ஆறு முறை அலங்காரங்கள் மாற்றப்படும், ஒரு அபிஷேகம், அலங்காரம் இவையெல்லாம் முடியும். இந்த நேரத்தில் நம்ம முருகனை காண்பது மிகவும் சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் காலை ஆறு முப்பது முதல் ஏழு பதினைந்து வரை சன்னியாசி அலங்காரத்தில் முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார்.
காலை எட்டு முதல் எட்டு முப்பது வரை வேடன் அலங்காரத்தில் காட்சி கொடுப்பாரு. காலை ஒன்பது முதல் ஒன்பது முப்பது வரை பாலசுப்பிரமணியர் அலங்காரத்தில் காட்சி கொடுப்பாரு. பகல் பன்னிரெண்டு முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை வைதிகால் அலங்காரத்தில் காட்சி கொடுப்பாரு. மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு பதினைந்து வரை ராஜ அலங்காரத்தில் காட்சி கொடுப்பாரு. இரவு எட்டு முப்பது முதல் ஒன்பது மணி வரையும் புஷ்ப அலங்காரத்தில் காட்சி கொடுப்பாரு. இரவு முழுவதும் ராக்கால சந்தன அலங்காரத்தில் இருப்பாரு. இதில் வயதானவர் தோற்றத்தில் முருகன் காட்சி தரக்கூடியது சொல்லப்படுது. மேலும் மற்ற இடைப்பட்ட நேரங்களில் ஆண்டி கோலத்தில் பழனி தண்டாயுதபாணியை தரிசனம் செய்ய முடியுங்க. இப்படி நீங்களும் ஆண்டி கோலத்தில் முருகனை தரிசித்திருக்கீங்க, அப்படி தரிசித்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதை நான் உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, ராஜ அலங்காரத்தில் வழிபடும்போது தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, புதிய வீடு குடியேற்றம் இவையெல்லாம் நடக்கும். ஆண்டி கோலத்தில் தரிசனம் செய்யும் போது வழக்குகளில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வைதீக கோலத்தில் தரிசனம் செய்யும் போது நோய்கள், மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். பாலசுப்பிரமணியர் கோலத்தில் வழிபடும் போது குழந்தை வரம் கிடைக்கும். வேடன் அலங்காரத்தில் வழிபட்டோம் அப்படின்னா எதிரிகள் தொல்லை நீங்கி பயம் ஆகியவை நீங்கும். புஷ்ப அலங்காரத்தில் தரிசனம் செய்யும் போது வாழ்க்கையில் கண்டிப்பாக மகிழ்ச்சி ஏற்படும். சன்னியாசி அலங்காரத்தில் வழிபாடு செய்யும் போது சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு அலங்காரத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குங்க. நீங்கள் இது போல் எந்த மாதிரியான அலங்காரத்தில் வழிபட்டிருக்கீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக உலக புகழ்பெற்ற இந்த palani murugan கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிக்கோலம் ராஜ அலங்காரம் தான் ரொம்ப பெரும்பாலான ஒரு மற்ற ம பக்தர்களுக்கு தெரிஞ்சக்கூடிய ஒரு அலங்காரம் அப்படின்னு சொல்லலாம். இவற்றில் ராஜ அலங்காரத்தில் தான் முருகனை தரிசிக்க வேண்டும், ஆண்டி கோலத்தில் தரிசிக்க கூடாது அப்படிங்கிறது இன்றைக்கும் பலரும் நம்பக்கூடிய ஒரு செயலாக இருந்துட்டு வருது. ஆனால் வேறு எந்த முருகன் கோவிலிலும் இல்லாத ஒரு சிறப்பாக இந்த பழனி மூலவர் தண்டாயுதபாணிக்கு தினமும் ஆறு முறை ஆறு விதமான அலங்காரங்கள் செய்யப்படுது. இவற்றில் முருகப்பெருமானை எந்த கோலத்தில் தரிசித்தாலுமே நமக்கு சிறப்பான பலன்கள் தான். ஆனால் பலன்கள் அப்படிங்கும்போது அந்த சிறப்புலேயே வெவ்வேறு விதமாக மாற்றப்படுவது தான் நாம் இப்போ பார்த்துட்டு இருந்தோம். குறிப்பாக எந்த நேரத்தில் பழனிக்கு சுவாமி தரிசனத்துக்கு சென்றால் முருகனை எந்த அலங்காரத்தில் தரிசிக்கலாம் என்பதை ஒவ்வொரு அலங்கார தரிசனத்திற்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு பழனிக்கு போகிறது நமக்கு இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த வீடியோ.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள், நான் இதை பார்த்ததுக்கு அப்புறம்தான் இது போன்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம முருகனுடைய ராஜ அலங்காரம், ஆண்டிக்கோலம் இது பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பழனி தண்டாயுதபாணியை பற்றி உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை இந்த வீடியோவுக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.